சப்போர்ட் பண்ணுறேம்மா. இல்லை இல்லை, நான் ஆனந்த் இல்லை. கண்டுபிடிச்ச ஆனந்த் தானடா?
ஆனந்த் இல்லையா?
ஆனந்த் தான். இல்லை இல்லை, பொய் சொல்கிறான் தம்பி. ஆனந்த் தான் எனக்கு தெரியுது.
ஆகாஷ்
ஆகாசில் ஆனந்த் தான்.
ஆகாஷ் ஆகாஷ்
இல்லை இல்லை, ஆனந்த் தான். எனக்கு எதுவும் ஞாபகம் இருக்குது கரெக்டாக. போட்டோ டிபி தெரியுமாக்கா?
தமிழ்ல உங்க ஆகாஷ்.
உங்கள் லைவ் ரொம்ப நாள் தெரியுமே அக்கா. ஆமாம் ஆமாம் சூர்யா தம்பி, நான் லைவ் அதிகமாக வரதில்லை கண்ணு. உட்காந்து லைவ் போடுறதில்லை இப்போ முன்ன மாதிரி கொஞ்சம் பிஸி, வேற ஒன்றும் இல்லை. முருகன் ப்ரோ வாங்க. ஹாய் ஹாய், வணக்கம் ப்ரோ. டிபி ப்ரோ, என்னோட லைவ் நீங்கள் கே கேலா முதல்ல பாயா சொல்லுங்கள். நான் ப்ரோங்கிறேன் சிஸ்டருங்கிறேன், யாருன்னு எனக்கு தெரியல, கொஞ்சம் ரிப்ளை பண்ணுங்கள். என்னோட லைவுக்கும் வாங்க சிஸ்டர். கண்டிப்பாக வரேன் வேலை, கண்டிப்பாக வரேன் வரேன். அக்கா நான் ஆனந்த் இல்லை, அப்போ யாரு? ஆனந்த் தான் நினைக்கிறேன், எனக்கு ஞாபகம் இருக்கு. சும்மா பொய் சொல்லாத தம்பி. ஆனந்த் ஆனால் ஆவல தான் வரும். உங்கள் வீடியோ சூப்பர், தேங்க்யூமா தேங்க்யூமா. வீடியோஸ் பாருங்கள், சப்போர்ட் பண்ணுங்கம்மா. உங்களுக்கு நான் சப்போர்ட் பண்ணுறேம்மா, கண்டிப்பாக சப்போர்ட் பண்ணுறேம்மா. நான் பிரதர் சிஸ்டரா? ஓகே ஓகே ஓகேம்மா, ஓகே ஓகே. அதான் நான் பிரதரா சிஸ்டரானே எனக்கு தெரியல, அதனால நானும் ரொம்ப நேரமாக பேசிகிட்டு இருக்கேன். Murugan bro hi bro, hi bro, welcome welcome. நம்ம லைவ் ஃபஸ்ட் டைம் வந்திருக்கீங்கன்னு நினைக்கிறேன். Welcome bro. நான் வந்து இம்பாசிபிள், இம்பாசிபிள்னா
இம்பாசிபிள்.
இம்பாசிபிள்னா என்ன?
அந்த விஷயம்
என்னடா கிஷோரு?
இம்பாசிபிள்னா என்னன்னு தெரியுமா?
ஆ
இப்போ நீ ஒரு விஷயம் செய்யணும்னா செய்ய செய்யவே முடியாது, அது இம்பாசிபிள்.
இம்பாசிபிளா?
ஆ
பாரு கிஷோர் என்னமோ சொல்கிறான், கரெக்டானு பாரு.
நீ ஒரு வேலையை செய்யணும்னு நினைச்சுன்னா செய்ய முடியலன்னா அதுக்கு வந்து இம்பாசிபிள்.
ஆ
செய்யவே முடியல, அதான் இம்பாசிபிள். செஞ்சுட்டு செய்ய முடியும்னா பாசிபிள்.
பிரதர் பிரதரா? ஓகே. சையதீன் வாங்க. ஹாய் ஹலோ வணக்கம். நல்லா இருக்கேன் நல்லா இருக்கேன் ப்ரோ. நீங்கள் நல்லா இருக்கீங்களா? எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? உங்களுக்கு அண்ணனா இருப்பேன் சிஸ்டர். அப்படியா? Okay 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 bro, okay okay. கண்டிப்பாக சப்போர்ட் பண்ணுறேன் ப்ரோ, கண்டிப்பாக. அப்படியே ஒரு லைக் பண்ணிட்டு பேசுங்க. நம்ம லைவ் ஃபஸ்ட் டைம் வந்து சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. உங்கள் வாய்ஸ் சூப்பர் சிஸ்டர், நன்றி. தேங்க்யூம்மா, thank you தேங்க்யூப்பா, thank you. ரொம்ப நாளாச்சு நான் லைவ் வந்து வர. என்னோட நண்பர்கள் அனைவரும் லைவுக்கு வந்தீர்கள். சாத்தியமற்றதுன்னு சொல்கிறாக்காண்டா தம்பி கிஷோரு.
அதான்
இம்பாசிபிள்னா சாத்தியமற்றதான்.
நான் மட்டும் அப்புறம் வேற என்ன சொன்னேன்?
கிஷோரா அதை தான் சொன்னான். பாய்ப்பா, பாய் பாய் கண்ணு, பாய் கண்ணு. இளங்கோ ப்ரோ வாங்க. ஹாய் அக்கா, சாப்பிட்டீங்களா? சாப்பிட்டேன் கண்ணு. நீங்கள் சாப்பிட்டீங்களா? என்ன சாப்பிட்டீங்க? என்ன ஸ்பெஷல் கண்ணா?
நண்பர்களே, நம்ம லைவ் ஃபஸ்ட் டைம் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்படியே ஒரு லைக் பண்ணிட்டு பேசுங்க. இம்பாசிபிள். அது ஏன் அம்மா நீ இதுவும் அதான் வச்சிருக்கியாட்டுக்கு, ஐடியா அதான் வச்சிருக்கியாட்டுக்கு.
ஐடியா
ஆனந்தா ஆனந்தா கொஞ்ச நாள் ஆனால் எனக்கு லைவ் வரலன்னா எனக்கு எல்லாமே மறந்து போயிட மாட்டுக்கு ஆனந்தா, நம்ம ஃப்ரெண்டெல்லாம்.
லைவேணி வந்து மறந்துடுவான்.
உங்கள் ஊர்? எங்கள் ஊர் பெரம்பலூர் ப்ரோ. நீங்கள் எந்த ஊர் ப்ரோ? லைவ் போகலன்னா என்ன எனக்கு நிறைய எல்லாம் மறந்துடுவாங்களாட்டுக்கு.
P E R A M B L U R Perambalur.
பெரம்பூரா? பெரம்பலூர்.
P
எல்லோரும் லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க நண்பர்களே. வாங்க லட்டு வாங்க. வணக்கம் லட்டு, ஹாய் லட்டு.
Perambalur.
Super அக்கா. இளங்கோ ப்ரோ ஓகே ஓகே. சாப்பிட்டீங்களாப்பா? என்ன சாப்பிட்டீங்க? என்ன சாப்பிட்டீங்க? என்ன ஸ்பெஷல்? கிஷோரே காலை நீ எட் எத்தனை மணிக்கு எழுந்துச்சு? எயிட் ஓ கிளாக் தானே. நாளைக்கு என்னடா சமைக்கிறது? நான் யோசிச்சு வைக்கவே இல்லைடா. நைட்டே எப்பயுமே யோசிச்சு வச்சிருவோம்டா. இன்னைக்கு யோசிக்க
நான் சொல்றேன்ல சம
என்னென்ன சமைக்கணும்
வாத்துக்கறி வரும்ல.
ஆ அப்படின்னா என்னன்னே எனக்கு தெரியாது.
கை
ரசிதா கபூரா? பெரம்பலூர்ல எந்த ஊர்? ஏப்பா இன்னைக்கு பெரம்பலூரா ரசிதா?
ரசிதா என்னவா?
விஜய் காயின் கலெக்ஷன் வாங்க அக்கா. யாருக்கா டிஏ? நானாப்பா. My channel name நிலவின் தென்றல்பா.
ரசிதா கஃபோர். ரசிதா கஃபோர்மா.
சேனல் நேம் நிலவின் தென்றல். சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, சப்போர்ட் பண்ணுங்க.